ஆ யார்? ஆ தெரியாதுன்னா எப்படி? அவருங்களாம் வச்சு தானே கொடுத்தேன் நான். ஆ ஆ ஆ சர்வே நடந்துக்குது. நீ கூட கூட இருந்துக்கிற, நீ கூட மறைக்கலாம். ஆ ஆ ஆ
சார் வணக்கம் சார். நம்ம ஒரு நாலு ஏக்கர் சைட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவில் ஃபஸ்ட்டு பா பார்த்துருப்பீங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு பஸ்ஸு நின்றுச்சு இல்லைங்களா, அதுக்கு வந்து கரெக்டாக bus stand sir. State bypass sir, Thellaru to Tindivanam main bypass. அது நாலு வழிச்சாலை. அந்த நாலு வழிச்சாலை பஸ் ஸ்டாப் போட்டு இறங்கி நம்ம நடந்து வந்தாலே நம்மளுக்கு இதான் சார் சைட்டு. தெரியுது இல்லைங்களா, நடந்து வரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா water company sir, Bisleri water company. இது நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இதோ கம்பம் இருக்குது இல்லைங்களா, இதுலேருந்து நம்மளுக்கு இபி போஸ்டர் அதுக்கானாண்ட அதுலேருந்து நம்மளுக்கு இது தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். ஓகேங்களா? இதாங்க நம்மளுக்கு பவுண்ட்ரி லைன் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள், பவுண்ட்ரி லைன் ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த நாலு ஏக்கருக்கும் பவுண்ட்ரி லைன் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு தேக்கு மரமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மரம் கிட்ட வச்சுருக்காங்க சார். நம்மளுக்கு சாயில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் சார். பாருங்கள், நம்மளுக்கு சாயில் பாருங்கள், நல்லா ரெட் சாயில் தான். இதே மாதிரி தான் நம்மளுக்கு சைட் ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த நாலு ஏக்கருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு சார். நம்மளுக்கு சைட்டை சுற்றி ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு ஃபென்சிங் போட்டிருக்கு. கொய்யா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குது சார். அது நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். மாமரங்கள் இருக்குது பாருங்கள் சார். அதே மாதிரி நம்மளுக்கு நாலு ஏக்கருக்குமே பைப் லைன் சர்வீஸ் சார். ஃபுல்லாக நம்மளுக்கு பைப் லைன் சர்வீஸ் இருக்குது. நம்மளுக்கு சைட்டுக்கு பின்னாடி கடைசி பவுண்டரி லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க சார். தெரியுதுங்களா? சைட்டுக்கு பின்னாடி கடைசியாக லாஸ்ட்டாக பவுண்டரி லைனில் ஒரு ஐம்பது அறுபது தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. ஹைப்ரிட் தான். நம்மளுக்கு ஒரு சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது சார். வீடு இருக்குது, மாடு ஷெட்டு இருக்குது. நம்மளுக்கு பக்கத்துலேயே கிணறு வந்து கல்காட்டடம் போட்டு கட்டியிருக்கு சார். ஷெட்டு பாருங்கள், இது மாடு ஷெட்டு சார். இது ஒரு வீடு சார், ஷீட் போட்டது. இதுவும் ஒரு வீடு சார். ஆளுங்க தங்குறது, ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை ஸ்டோரேஜ் ரூம், இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். திங்ஸ் எல்லாம் வைக்கிறது. கிணறு பாருங்கள்.
இது நம்ம சைட்டு. அதை பவுண்டரி லைன் தெரியுங்களா? ஃபென்சிங், அது நம்ம சைட்டு. நம்மளுக்கு ஃபென்சிங் கண்ணாண்ட பார்த்தீங்கன்னா லே அவுட் போட்டிருக்காங்க சார். நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே லே அவுட் போட்டிருக்காங்க. ஏன்னா ஸ்டேட் பை பஸ், அதை ஜூம் பண்ணுற பாருங்கள். இந்த லே அவுட்டு டச்சு தான் வந்து நம்மளுக்கு நாலு வழிச்சாலை. பக்கத்தில் நம்மளுக்கு லே அவுட் போட்டிருக்காங்க. அப்படியே mineral water company, Bisleri water company. அப்படியே நம்ம சைட்டு கரெக்டாக அது பஸ் ஸ்டாப், ஸ்டேட் பை பஸ்ஸில் பஸ் விட்டு இறங்கி நடந்தே வந்து நடந்தே வந்துடலாம். ஓகேங்களா? இது மொத்தம் நாலு ஏக்கர் ஏழு சென்ட்டு, ஒரே சிக்னேச்சரு, கிளியர் டாக்குமெண்ட்டு. ஒரு சென்டோட விலை அவர் என்ன ரேட் சொல்கிறான்னா எழுபத்தி அஞ்சாயிரம் ஃபைனல்னு சொல்கிறாரு. உட்காந்து பேசினா நெகோஷியபிள் பண்ணுவார். ஆனால் கண்டிப்பாக ஒன்று ரெண்டு தான் சார் குறைப்பார். ஏன்னா அவர் ஃபிக்ஸட் ரேட்டாக சொல்லியிருக்காரு, எழுபத்தஞ்சு ரூபா ஒரு சென்டோட விலை எழுபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸட் ரேட் அப்படின்ட்டுன்னு. ஏன்னா நம்மளுக்கு அந்த ஸ்டேட் பை பஸ் தெரியுது இல்லைங்களா, அதோட டிராக்டர் போகுது பாருங்கள். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து ரெண்டரை லட்சம் போகுது சார். ஒரு சென்டோட விலை ரெண்டரை லட்ச ரூபா போகுது அந்த ஸ்டேட் பை பஸ்ஸில். நம்மளை அங்கேருந்து ஒரு நூறு மீட்ரு தான் சார் இருக்கும், நூறு மீட்ரு தான் உள்ளே வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறார் சார். ஃபிக்ஸட் ரேட் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் நேரில் உட்காந்து பேசும்போது நெகோஷியபிள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டோட வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுனாலும் நான் உங்களுக்கு தரேன். கொஞ்சம் மெயின்லேயே ஒரு நாலு ஏக்கர் நல்லா இருக்குன்றது ஃபார்ம் ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. ஆனால் பட்ஜெட் அதிகமாக இருக்குது, பட் இடத்துக்கான ரேட்டு தான் சார். ஓகேங்களா? ஸ்டேட் பை பஸ்ஸில் ரெண்டரை லட்ச ரூபா போகுது. அங்கேருந்து ஒரு நூறு மீட்ரு தான் இது உள்ளே. ஸோ பக்கத்தில் எல்லாமே கம்பெனிஸ்லாம் இருக்குது. கொஞ்சம் டெவலப்மெண்ட்டான ஏரியா தான். ஸோ அதனால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் சொல்கிறாரு. சைட்டு ஓகேன்றவங்க எனக்கு தாராளமாக நீங்கள் கால் பண்ணலாம். வீடியோவில் என்ன என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். சைட்டோட லொக்கேஷன் வேணுனாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் சார். Thank you sir.